பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய பிரார்த்தனைகளும் நிறைவேறி நீங்கள் என்னாலும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நல்ல நினைவு இறைவனுக்கு ஒரு மாபெரும் காணிக்கை. நல்ல எண்ணம் இறைவனுக்கு நாம் செலுத்துகிற ஒரு நல் ஒழுக்கம். கடவுளுடைய அருளையும் கடவுளுடைய ஞான சக்தியும் நாம பெற வேண்டும் என்றால் நம்ம உள்ளத்துல தூய்மை வேண்டும் என்பது மட்டும்தான் எல்லா மகான்களுமே நமக்கு சொன்ன அறிவுரைகள். நம்முடைய உள்ளத்தில் வந்து எப்பொழுது மாசற்ற நிலையிலே தெளிவான முறையில் நாம பிரார்த்தனை செய்கிறோமோ இருக்கிறோமோ அப்பொழுது நம்ம சோதனையிலிருந்து விடுதலை ஆயிடும். இதெல்லாம் புகழுக்குரிய ஒரு வார்த்தைகளா இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்துக்குள்ளேயும் என் உள்ளத்துல ஒரு கள்ளமும் இல்லையே, நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறேன் கருப்பசாமி அப்படி கேட்கறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அது வந்து அவனுடைய கர்மங்கள்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். எல்லாருமே அவரவருடைய உள்ளத்தை நல்ல உள்ளம்னு தான் சொல்லுவாங்க. நான் நல்லவன்னு தான் எல்லாரும் சொல்லுவான். யாருமே வந்து தன்னை கெட்டவனாக சொல்ல மாட்டான். கடவுள் கூட அசுரரை வதம் செய்யறதுக்கு அவதாரம் செய்து வந்தான். அதனால நீங்க எல்லாரும் சிலை வச்சு கும்பிடுறீங்க, சித்திரத்தை வச்சு கும்பிடுறீங்க. அதே மாதிரி தானே நான் கெட்டவனை சண்டை போடுறதுக்கு வந்தேன், என்னைய ஏன் போற்ற மாட்டேங்கன்னு கேட்கறதுக்கு கூட ஒரு மனுஷன் இருக்குதான் சொல்லுவான். ஆனா அது அவனுடைய வேலை இல்லைங்கிறத மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால எப்பொழுதுமே தான் செய்யக்கூடிய செயலுக்கு நியாயம் கற்பிக்கக்கூடிய மனிதன்கிட்ட தான் பொய் நிறைய இருக்கும். அவன்கிட்ட உள்ளத்துல தூய்மை இருக்காது. பொது உலகத்துக்கு நம்முடைய சிந்தனையும் அறிவும் சரியானதா? நாம வந்து பிறருடைய வாழ்வுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடிய சின்னத்தனமான சிந்தனைகள் நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிற உணர்வுகளையெல்லாம் நம்ம தூய்மைப்படுத்தி பார்த்தோம்னா நம்ம உள்ளத்துக்குள்ள நிறைய அழுக்குகள் இருக்குன்னு நம்மளே புரிஞ்சுக்கணும். நம்மை நாம எப்பொழுது புனிதமாக புரிந்து நம்மளை நாம தெளிவுபடுத்திக்கிறோமோ அப்பொழுது நம்ம கடவுள் பக்கம் நெருங்கி இருக்கோம்னு அர்த்தம். எப்பொழுது தீய ஒழுக்கத்திலிருந்து நம்ம விடுதலை ஆகிறோமோ அப்பொழுது தெய்வம் நம்மை தொடுகிறது என்று பொருள். ஆக எல்லாமே நம்முடைய எண்ணத்தால வரக்கூடிய ஒன்றுதான். நம்முடைய மனதால் பெறக்கூடிய ஒரு ஆற்றலும் ஒரு சக்தியும் தான். அதனால நம்ம மனதை எப்பொழுதுமே பாதுகாப்பா வச்சிருக்கணும். மனதுக்கு அப்படி என்ன பாதுகாப்பு அப்படின்னு கேட்டா, மனம் வந்து ஒரு நிலையில்லாத ஒரு உருவமற்ற ஒரு ஒரு சக்தி.
நெருப்பு சுவாலையாக கண்ணாடி கூண்டு இல்லாம எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீபத்தை எந்த திசையெல்லாம் காற்றடிக்கிறதோ அந்த திசையெல்லாம் அந்த சுவாலை வந்து சாயும், அந்த சுடர் வந்து சாயும். அதிகமா காற்றடிச்சா சுடரே அழிந்து போகும். அந்த பீரிட்டு எரிகின்ற ஜோதியின் சுடருக்கு சமமானது நம்முடைய மனசு. ஆசை காற்று அடிக்கிற பொழுதெல்லாம் நம்ம மனசு அந்த திசையை நோக்கி சாயும். பாசத்தின் காற்று வீசுகிற பொழுதெல்லாம் பாசம் வைத்தவர்கிட்ட குற்றம் இருந்தாலும் அந்த குற்றத்தை தெரிந்து கொள்ளாம அது பக்கமே சாயும். கோப காற்று வீசுகிற பொழுதெல்லாம் அது சரியா தவறா என்ற அறிவு பக்கம் சாயாம கோபத்தின் பாதையிலேயே அந்த மனசு சாயும். இப்படியெல்லாம் மனதை கெடுக்கிறதுக்கு பற்பல ஆற்றல்கள் இருக்கு. ஆசை, கோபம், களவு, பொய், சூது, வாது, பொறாமை, இவைகள் எல்லாமே நம்ம மனதை கெடுக்கிறதுக்குன்னு வந்த ஒரு கருவிகள். இந்த கருவிகள்ல இருந்து நம்ம மனதை பாதுகாப்பாத்தணும்னு சொன்னா அதுக்கு ஒரே ஒரு சக்தி ஆன்மீகம் என்ற ஒரு சக்தி மட்டும்தான் இருக்கு. அப்ப அந்த ஆன்மீகத்துல நம்முடைய மனதை நிலைப்படுத்தி சமநிலைப்படுத்தி கொண்டு வரணும். மனதை நேர்படுத்த வேண்டும், உணர்வுகளை சமநிலைப்படுத்த வேண்டும். மனதை நேர்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னா ஒன்றை நினைத்து பிரார்த்தனை செய்தால் அந்த பிரார்த்தனை எதற்காக செய்தோமோ அந்த பிரார்த்தனையை செய்து அடைவதற்கு நாம் எந்த தகுதி உடையவனாக இருக்க வேண்டும் என்று நாம முடிவெடுத்தோமோ அந்த முடிவிலிருந்து மாறாம நம்ம மனதை நேர வைத்துக் கொள்வதற்கு பெயர் தான் நம் மனதை நேர்படுத்தி கொள்ளுதல் என்பது பொருளாகும். நம்முடைய மனதை நேர கொண்டு போகாம அதை சாயதுக்கு நமக்கு உள்ளேயே ஒரு சக்தி இருக்கு, அதுக்கு பேர் உணர்ச்சி என்கிற ஒரு சக்தி. இந்த உணர்வுகள் வந்து மொத்தம் பதினெட்டு உணர்ச்சி இருக்கு. கோப உணர்ச்சி, காம உணர்ச்சி, பாச உணர்ச்சி, பக்தி உணர்ச்சி, ஞான உணர்ச்சி. உணர்ச்சி என்ற வார்த்தை ஒன்றுதான், ஆனா பதினெட்டு வகையான உணர்வுகள் இருக்கு. இந்த பதினெட்டு வகையான உணர்வுகள்ல நாம எடுத்துக்கிட்ட ஒரே ஒரு உணர்வு என்னன்னு சொன்னா ஞான பக்தி ஞான உணர்வை மட்டும்தான் நம்ம எடுத்திருப்போம். ஆனா அதுக்கு இடைஞ்சலாக மற்ற உணர்வுகள்லாம் நம்ம மனசை வந்து தொடும். அப்படி தொடுகின்ற பொழுதெல்லாம் நம்ம மனசு நேர்பாதையிலிருந்து மாறும். அப்போ அந்த மனதை நேர்படுத்துவதற்கு நாம தயாரா இருக்கணும். அந்த உணர்வுகள் அதை தொட்டாலும் மீண்டும் கொண்டு வந்து நிறுத்தி வைக்கக்கூடிய ஒரு மனோ பக்குவத்தை நாம வந்து பெற வேண்டும். அப்போ மனதை நேர்படுத்துதல், அடுத்த உணர்வை சமநிலைப்படுத்துதல். உணர்வுகள் பீறிட்டு வந்துருச்சுன்னா மனசை வென்றும், மனசவே அது கடந்து போயிடும். கடந்து போயாச்சுன்னா மனசும் அழிஞ்சு போயிடும், அறிவும் அழிஞ்சு போயிடும், உணர்ச்சி மட்டும்தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும். அந்த உணர்ச்சியில நமக்கு என்ன வேணாலும் நடக்கலாம், எந்த பிரச்சனை வேணாலும் நடக்கலாம், நன்றும் நடக்கும் தீதும் நடக்கும், எடுத்த உணர்ச்சியை பொறுத்தது அது. அதனால மனசுக்கும் அறிவுக்கும் தான் முதல்ல இடம் கொடுக்கணும் என்பதுதான் அந்த இடத்துல நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
தர்மனை பற்றி எல்லாரும் மகாபாரதத்துல நம்ம எல்லாருமே படிச்சிருப்போம். தர்மன் மட்டும் கடைசி வர தன்னுடைய மனதை சமநிலையிலிருந்து தவற விட்டதாக மகாபாரதத்துல எந்த இடத்துலையும் சான்று இல்லை. கடைசி வரை அவர் நீதியாகவே இருந்தார், சரியாகவே இருந்தார். அதனால்தான் அவரை இன்று வரை நம்ம தர்மன் தர்மன் சொல்லிக்கிட்டே இருக்கோம். தர்மனுக்கு மட்டும் அப்படி ஒரு குணம் இருந்துச்சு. பாரத போர் முடிந்த உடனேயே பல பாவங்களும் நடந்திருக்கலாம், போர்ல பல பேர்கள் இறந்திருக்கலாம். ஆனா நம்ம வாழ்ந்த காலமும் ஆட்சி செய்த காலமும் போதும், இனிமேல் இறைவன் திருப்பாதத்தை அடைய நாம் ஒரு பெரும்பயணத்தை மேற்கொள்வோம் என்று சொல்லி பாண்டவர்கள் பாஞ்சாலியோடும் குந்தி தேவியோடும் புறப்பட்டு போறாங்க. இடைப்பட்ட இடத்துல அக்னி பாய்ந்து குந்தி தேவி வந்து இறந்துருந்தாங்க. அப்பொழுது தர்மன்ட்ட கேட்டாங்க, உங்களுடைய தாயார் தவறி விட்டார்களே. அதுக்கு தர்மன் அருமையான ஒரு வார்த்தையை சொன்னார். எங்களுக்கெல்லாம் தெரியாமலேயே வரத்தை வாங்கி கர்ணனை பெற்றாள். அம்மா அம்மா என்று சொல்லி பல முறைகள் அழுது அழுது அவன் நெஞ்சில தீ எரிந்தது. அந்த தீ இப்பொழுது வனத்திலே புகுந்து என் தாயாரை அழித்து விட்டதுன்னு சொன்னான் தர்மன். தன் தாய் என்றாக இருந்தாலும் கூட அவ செய்த தவறை வந்து அவன் சொன்னதுனாலதான் அவன் இன்னைக்கு நம்ம தர்மன்னு சொல்லுவோம். பாஞ்சாலி அடுத்து இறக்கும் பொழுது அவர் கூறினார், நம்ம ஐந்து பேருக்கும் ஒரு மனையாள் என்று நம்ம வச்சிருந்தாலும் அர்ஜுனன் மேல மட்டும் அவன் ரொம்ப தனிப்பட்ட பாசத்தை வச்சிருந்தா, அதனால அவன் மரணத்தை பற்றி நீ கவலைப்படாத மகனே, அதை விட்டு விடுன்னு சொன்னான். அப்ப அங்க புகுத்தப்பட்ட நீதி என்னன்னு சொன்னா, பாசம்ங்கிறது சமமாக வச்சுக்கணும்னு அர்த்தம், அன்புங்கிறதையும் சமமாக வச்சுக்கணும் அப்படின்னு அர்த்தம். பிள்ளைகள் வந்து பெற்றோர்கள் மேல, உடன் பிறந்தோர் மேல சமமாக பாசத்தை வச்சுக்கணும். பெத்தவங்க பிள்ளைகள் மேல சமமாக பாசத்தை வச்சுக்கணும். உற்றார் உறவினர்கள் மேல சூழ்நிலை அறிந்துதான் பாசம் வைக்க முடியும், எல்லாரும் மேலையும் ஒன்னா பாசம் வைக்க முடியாது. ஆனா பொது நீதினு வருகிற பொழுது மட்டும் மனதை அடக்கிக்கணும், யாருக்கும் பாதகமா நடந்துடக்கூடாது அப்படிங்கிற மனோ சமநிலைகளை மனிதன் கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக தான் தர்மன் இப்படி ஒரு வார்த்தையை அந்த மகாபாரதத்துல சொன்னான். இப்படி அதற்கு அடுத்து அவரை தவிர தன்னுடைய தம்பிமார் நாலு பேர்களுமே இறந்துருந்தாங்க. ஆனா கடைசியில பார்த்தீங்கன்னா அவர் கூட ஒரு நாய் மட்டும் ஊர்ல இருந்தே புறப்பட்டு வந்துருந்துச்சு.
திரும்பி பார்த்தார், தம்பி தாயார் இறந்தாள், மனைவி இறந்தாள், தம்பி நால்வரும் போனார்கள். நான் மட்டும்தான் இந்த பூமியில் இருக்கிறேனா இறைவா என்று திரும்பி பார்த்தா பின்னால ஒரு நாய் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு, அவங்க நாட்டில் உள்ள நாய். அதனால்தான் நன்றி உள்ள நாயின்னு சொல்லுவோம் இல்லையா? உடனே நன்றி உள்ள நாயினாக்குள்ள நீங்க அதை பெருசா நினைச்சுக்கிட வேண்டாம், அதுல ஒரு விஷயம் இருக்கு. நாயை போல வாழவும் செய்யணும், நாயை போல வாழவும் கூடாது. பாரதியார் ஔவையார் சொல்லுவார், ஞமலி போல் வாழ் அப்படின்னு சொல்லுவார். நாய் போல் நன்றி உடையவனாக இரு அப்படின்னு ஔவையார் சொன்னார். பாரதியார் சொன்னார், ஞமலி போல் வாழே அப்படின்னு சொன்னார். நாய் மாதிரி வாழாத, எதிரி கருப்பட்டி கொடுத்தாலும் அவனுக்கும் வாழாட்டும் நாய், வீட்டுக்காரன் சோறு போட்டா அதுக்கும் வாழாட்டும். அதனால அதுக்கு பகுத்தறிவு கிடையாது, அது மிருகம் தான், நீ அதை பின்பற்றாதன்ட்டார். ஏன்னா அவர் அவ்வளவு தெளிவா உலகத்தை உணர்ந்து அவர் சொல்லிட்டார். அப்படின்னா ஔவையார் சொன்னது தப்பான்னு சொன்னா அவர் நன்றிங்கிற ஒரு சக்திக்காக மட்டும் ஔவையார் சொன்னார். பாரதியார் வந்து உலக இயலையெல்லாம் கருதி இதை மாதிரி மனிதன் பின்னால போயிட்டான்னு சொன்னா ஆங்கிலேய பக்கத்துல போயிடுவான்னு நினைச்சு அவர் இப்படி திருப்பி விட்டார். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல இருக்கிற மக்களை வந்து பகுத்தறிவை பயன்படுத்தணுங்கிறதுக்காக சொன்னதுதான் பாரதியாருடைய வாக்கு. பாரதி போல் நமக்கு ஒரு கவிஞன் இந்த உலகத்துல இனிமேல் கிடைப்பாராங்கிறது சந்தேகம்தான். கிடைத்ததுக்கு அவரை நம்ம இன்னைக்கு வணங்கத்தான் செய்யணும். அப்படி ஒரு கவிஞன் இந்த உலகத்துல நம் நாட்டுல பிறந்து நமக்கு கிடைத்ததுக்கு நம்ம தான் பெரிய பாக்கியவான்கள். ஏன்னா பாரதியுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையானதாக, நீதி உடையதாக, சுவை மிகுந்ததாக, சொல் புதிது பொருள் புதிது, சோதி மிக நவ கவிதைகளை எழுதிய சுந்தர தமிழில் எழுதிய தேசிய கவி சுப்பிரமணிய பாரதின்னு சொன்னா உலகமே இன்னைக்கு போற்றும். அப்பேற்பட்ட கவிஞன் பாரதி. இந்த நாய் நம்ம நாட்டில் உள்ள நாயாச்சே, நம்மளை பின்தொடர்ந்து வந்திருக்கேன்னு சொல்லி வேட்டியில ஒரு முந்திய கிழிச்சார் தர்மன். நாய் கழுத்துல கட்டினார். நீ ஒருத்தன் தான் என் கூட வந்துகிட்டு இருக்க. உடன் பிறந்தோரும் போனார்கள், பெத்தவளும் போனாள், உடன் உரைகின்ற மனைவியும் போனாள். மனித குலத்துக்கு அப்பாற்பட்ட பிறந்த நாயாகிய நீ என்னை பின்தொடர்ந்து வந்திருக்கிற. உன்னை நான் பற்றி கொள்வதே நன்றி என்று நினைத்து தான் உடுத்திருந்த வஸ்திரத்துல ஒரு பகுதியை கிழிச்சு தெரிச்சு அதனுடைய கழுத்துல கட்டி பிடிச்சிட்டார் தர்மன். அப்படியே போன உடனே அப்படியே ஒரு மலைப்பகுதிக்குள்ள நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. சற்று ஏற்றமும் தாழ்வும் ஏற்றமும் தாழ்வுமாக இருந்தது. ஒரு ஏற்றத்தை கடந்து கீழே இறங்கும் பொழுது அற்புதமான ஓடை, அருவி தண்ணீர் ஓடை வருது. ஆனா பெரிய ஓடை, தாண்ட முடியாத ஓடை. தண்ணீரும் நல்ல பொன்னிறத்தில் தண்ணீர், குளுமையான தண்ணீர், ரொம்ப பேரிட்டு வருகின்ற தண்ணீர், நதி, ஒரு சிறிய காட்டு நதி என்றே சொல்லலாம்.
நதிக்கு அந்த புறத்துல பார்த்தா இவருடைய கண்ணுக்கு தெரியுது, தேவாதி தேவர்களும் இந்திரன் முதலான வானவர்களும் ஒரு அற்புதமான தேரை வைத்துக்கொண்டு தர்மா உனக்காக காத்திருக்கிறேன் அப்பா என்று சொல்லி நின்றார்கள். இந்த தெய்வங்கள், தேவாதி தேவர்கள், வானவர்கள் இவங்கெல்லாம் எங்கேயா இருக்காங்க? அவங்க கண்ணுக்கு தான் தெரிவாங்க, நமக்கெல்லாம் தெரிய மாட்டாங்களா அப்படின்னு உங்க உள்ளத்துல தோணும். இன்னைக்கு நம்ம இந்த கோயில்லையே ஒவ்வொருத்தர் வரும்பொழுது ஒவ்வொருத்தருடைய தெய்வமும் ஒவ்வொருத்தருடைய முன்னோர்களுடைய ஆன்மாக்களும் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்க. ஏன் அப்ப அன்னைக்கு தர்மனுக்கு தெரிஞ்சிருக்காது? தெரியும், எதுவும் பொய் கிடையாது, உண்மைதான். ஒவ்வொரு வழிபாடு செய்யக்கூடியவர்களும் அந்த வானவர்களுக்கும் வெவ்வேறு பேர் வச்சுக்கிடுவோம். நம்ம வானவர்கள்னு பேர் வச்சிருக்கோம். ஆனா சில வழிபாடுகள்ல வானவர்னே சரித்திரத்துல இருக்கு, நான் படிச்சு பார்த்திருக்கேன். தர்மா உன் வருகைக்காக காத்திருக்கிறேன்னு சொல்லி வானவர்கள் சொன்னார்கள். இதோ வருகிறேன் என்று சொல்லி ஆத்தை கடந்து வர வேண்டும்னு சொன்னாங்க. நாயை பிடிச்சுக்கிட்டு தண்ணீர்ல இறங்கினார். தர்மா நில், ஒரு வார்த்தையை கேளுனார். என்ன கேட்க வேண்டும்? சொர்க்கமும் இந்த தேரும் உனக்காக மட்டும்தான், நாய்க்கு கிடையாது, அந்த நாயை விட்டுட்டு வான்னு சொன்னார். தர்மன் அருமையா சொன்னார். பெற்றவள் இறந்தாள், என்னை பின்தொடர்ந்த பேதையும் மறந்தாள், என் உடன் பிறந்த சகோதரர்களும் இறந்தார்கள், நான் மட்டுமே தஞ்சம் என்று வந்த இந்த நாயை நான் இழந்துட்டு ஒரு சொர்க்கத்தை அனுபவிக்கணும்னா அப்படி ஒரு சொர்க்கமே தேவையில்லை. அப்படி ஒரு சொர்க்கமே எனக்கு தேவையில்லை. வந்தா அந்த நாயோட வாரம் என்ன எனக்கு வேண்டாம். உடனே திரும்பி பார்த்தார், அந்த நாய் ஏன்னா அறக்கடவுள், தர்ம கடவுள். அதுதான் நாயாக அவதாரம் கொண்டு அவரை பின்தொடர்ந்து வந்திருக்கு. அப்பொழுது அந்த கடவுள் அறக்கடவுள் சொன்னார், தர்மா, நீ வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தெல்லாம் உன்னைய நான் ஒவ்வொரு நாளும் சோதனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். உன் தம்பியர்களில் ஒருவனாகிய நகுலன் மயங்கி இருக்கிற பொழுது மூன்று தம்பியும் வேண்டாம், நகுலன் பிறந்தால் உயிர் வந்தால் போதும்னு சொன்னேன். ஏன்னு கேட்டேன். என் தந்தையார் பாண்டுவுக்கு இரண்டு மனைவி, ஒன்று குந்தி, இன்னொன்று மாதரி என்னும் தாய். குந்திக்கு பிறந்த மகன் நான் இருக்கேன், மாதரி என்னும் தாய்க்கு பிறந்த மகன் நகுலன் இருக்கான். அதனால அந்த தாய் என்னை பார்த்து பிள்ளை இல்லைன்னு ஏங்கிடக்கூடாது, அதனால நகுலனை உயிரனுப்பி கொடுன்னு சொன்னேன். அந்த இடத்தில் உன்னுடைய சமநீதியை நான் கண்டேன். அப்பொழுதும் நீ பாக்கியவானானாய். இப்பொழுது இந்த அறக்கடவுள் நான் சொல்லும் பொழுது நாய் வடிவத்தில் இருந்த என்னை நீ நாயாக பார்த்தாய், கடவுள் என்று உனக்கு இப்பொழுதுதான் தெரியும். ஆனா உன்னை நம்பி வந்தவங்களுக்காக அவங்க அனுபவிக்காத சொர்க்கத்தை நான் அனுபவிக்க தயார்னு நீ சொன்ன.
ஆகையினால் இப்பொழுது உன் நீதியை நான் வச்சிரேன், நீ சொர்க்கம் செல்லலாம்னு சொன்னார். தருமனுக்கு வாழ்க்கையில இப்படி ஒரு சந்தர்ப்பம் நடந்துச்சு. அத மாதிரி மனிதன் எப்பொழுதுமே தன்னுடைய மனதையும் அறிவையும் சமப்படுத்தி எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தோடும் நம்மளை நாடி வந்திருக்கக்கூடிய மக்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய மனோபக்குவத்தையும் எல்லார் உள்ளமும் மகிழ்ச்சியாக இருக்கணும், எண்ணங்கள் நிறைவேறணுங்கிற உயர்ந்த சிந்தனையும் வச்சு நம்ம மனதை மாசில்லாம வச்சிருந்தா நம்ம மனதே ஒரு மாபெரும் கோயில். அதுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஆத்மாவே ஆண்டவனுங்கிற ஒரு சக்தி. அதனால்தான் நம்முடைய கோயிலுடைய தத்துவமே மாசில்லாத மனமே ஈசன் கோயில் அப்படின்னு நம்ம வச்சிருக்கோம். ஆகையால் மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று உணர்ந்து எல்லோரும் மனதையும் தூய்மைப்படுத்தி பேசற்கரிய தெய்வமாக எம்பெருமான் கருப்பசாமியை உங்களை இதயத்தில் குடியேற்றி ஆனந்தத்தை பெற வேண்டும் என்று சொல்லி அருள்வாக்கை தொடங்குவோம். வாழ்க.